ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number eleven, ஸ்லோகம் நம்பர் டூ ஜீரோ டுவெண்ட்டி, விம்சதிஹி ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் பார்க்கலாம். தியாவ பிருத்திவ்யோஹோ இதமந்தரம் ஹி வியாப்தம் த்வயைகேன திசश्च சர்வாः திருஷ்ட்வாத்புதம் ரூபமுக்ரம் தவேதம் லோகத்ரயம் பிரவ்யதிதம் மகாத்மன். ஆறு பதச்சேதங்கள் இருக்குது. அப்புறம் ஒரு பதினாறு பதினேழு பதங்கள் இருக்குது, பார்த்து எழுதுங்கோ. இப்போ முதல்ல பதச்சேதம் பார்க்கலாம். பிருத்திவ்யோரித மந்தரம், பிருத்திவ்யோஹோ ப்ளஸ் இதம் ப்ளஸ் அந்தரம், துவனை கேன நைய கேன, துவன ஏக நிமிஷம் திரும்ப க்ஷம்யதாம், துவயை கேன, துவயா ப்ளஸ் ஏகேன, திசச்ச திஷா ப்ளஸ் ச, திருஷ்வாத்புதம், திருஷ்டுவா ப்ளஸ் அத்புதம், ரூபமுக்ரம், ரூபம் ப்ளஸ் உக்ரம், தவேதம், தவ ப்ளஸ் இதம். இப்போ அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிக்கோ. மகாத்மன் பரம்பொருளே, தியாவா பிருத்திவ்யோ விண்ணும் மண்ணும், இதம் இந்த, அந்தரம் இடைவெளியும், சர்வாக எல்லா, திசாச்ச திசைகளும், திசச்ச எல்லா திசைகளும். இந்த இடத்துல திசைகள் மட்டும்தான். திசஸ் திசச்சன திசைகளும், துவயா ஏகேன ஹி உன் ஒருவனாலேயே, வியாப்தம் வியாபிக்கப்பட்டுள்ளது, தவ உனது, இதம் இந்த, உக்ரம் ஆக்ரோஷமான, அத்புதம் அத்புதம் ரூபம் அற்புத உருவை, திருஷ்டுவா கண்டு, லோகத்ரயம் மூன்று உலகங்களும், பிரவ்யதிதம் நடுங்குகின்றன. இப்போ அந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். பரம்பொருளே, விண்ணும் மண்ணும் இந்த இடைவெளியும் எல்லா திசைகளும் உன் ஒருவனாலேயே வியாபிக்கப்பட்டுள்ளது. உனது இந்த ஆக்ரோஷமான அற்புத உருவை கண்டு மூன்று உலகங்களும் நடுங்குகின்றன. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.